நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி, என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனையை நிறைவேற்றி, குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி, அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர். நான் என் ஊழியக்காரன் வார்த்தையை நிலைப்படுத்தி, என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனையை நிறைவேற்றி. தேவன் நம்மை அவருடைய சாயலிலும் அவருடைய ரூபத்திலும் அவர் நம்மை உண்டாக்கினார். தேவன் நம்மை மறுபடி பிறக்க வைத்து நம்மை தேவனுடைய ஸ்தானாதிபதிகளாக தேவன் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படும் போது அவர்கள் தேவனுடைய ஸ்தானாதிபதிகளாக இருக்கிறாங்க. நம்ம பரலோக கவர்மெண்ட்டை இந்த உலகத்தில் நிலைப்படுத்துகிறவங்க. ஸ்தானாதிபதிகள் என்று சொன்னால் இந்த ஒரு நாட்டுடைய தூதுவராக அவர் இருப்பார். அமெரிக்க நாட்டின் தூதுவர் நம்ம நாட்டில் இருப்பார். அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த அமெரிக்க கவர்மெண்ட்டை அதை ரிப்ரசன்ட் பண்ணும். அதே போல் நம்ம நாட்டு தூதுவர் அவர் ஒரு வேறு தேசத்தில் இருப்பார், அமெரிக்காவிலே இருப்பார். அவர் பேசுகிற வார்த்தைகள் அதை இந்திய அரசாங்கம் அதுக்கு பின்னாடி இருக்கும், அந்த வார்த்தையை அது நிலைப்படுத்தும். அதே போல் ஸ்தானாதிபதிகள் என்று சொல்லப்படும் போது நம்ம பரலோகத்துக்கு இடையே ஸ்தானாதிபதிகள். ஆண்டவர் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக மாற்றி வைத்திருக்கிறார். ராஜா என்ன வார்த்தை சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு பலன் செய்யும். அதே போல் நம்ம இந்த உலகத்தில் தேவனுடைய வார்த்தையை என்போர்ஸ் பண்ணுற இடத்துல தேவன் நம்ம வைத்திருக்கிறார். அவர் நமக்கு அதிகாரப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் பூமி எங்கும் போய் உலகம் எங்கும் போய் சகல ஜனங்களையும் சீஷராக்குங்கள் என்ற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அவர் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். இயேசு என்ற நாமத்துக்கு வானத்தில் உள்ள எல்லா முழங்கால்களும் முடங்கும், பூலோகத்தில் உள்ள எல்லா முழங்கால்களும் முடங்கும், பாதாளத்தில் உள்ள எல்லா முழங்கால்களும் முடங்கும். இயேசு என்ற நாமத்தை நம்ம சொல்லக்கூடிய அதிகாரத்தை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் போதும், இயேசுவின் நாமத்தில் கேட்கும் போதும், இயேசுவின் நாமத்தில் சொல்லும் போதும் அது பரலோகம் அதை பேக்கப் பண்ணுது.
அப்போது தேவனுடைய பிள்ளைகள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். ஒரு ஸ்தானாதிபதி வந்து சொல்கிறவன் லூஸ் டாக் எதுவுமே பண்ணக்கூடாது. அவன் வந்து நான் சும்மா சொன்னேன் அப்படி சொல்லக்கூடாது. அவன் வந்து பொய் சொல்லக்கூடாது. அவன் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த கவர்மெண்ட்டை வந்து பிரதிபலிக்கிறதா இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொல்லும்போது சொன்னார், நீ வந்து இரவும் பகலும் இந்த நியாயப்பிரமாணத்தை நீ தியானம் பண்ணு, அது உன் வாயை விட்டு பிரியாது இருக்க வேண்டும், அது உன் கண்களை விட்டு பிரியாது இருக்க வேண்டும். அப்பொழுது நீ புத்திமானாய் நடப்பாய், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்போது தேவனுடைய வார்த்தை எங்கே இருக்கிறதோ, யாரிடத்தில் இருக்கிறதோ, யார் தேவனுடைய வார்த்தையை உச்சரிக்கிறாங்களோ அந்த வார்த்தையை நிலைப்படுத்துகிறது தேவனுடைய காரியம். நீ கீழாகாமல் மேலாவாய், வாலாகாமல் தலையாவாய் என்று தேவனுடைய வாக்குத்தத்தம் சொல்கிறது. அப்போ தேவனுடைய ஜனங்களை பார்த்து நீ கீழாக மாட்டாய், வாலாவாய், நீ இருக்கிற இடத்துல உயர்த்தப்படுவாய், நீ வேலை சில ஸ்தலத்தில் வந்து மேலாக மேலாக வருவாய், நீ கீழாக மாட்டாய், நீ எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல மேலாக தான் இருப்பாய், நீ செழிப்பாய், கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான், நீ ப்ராஸ்பர் ஆவ, நீ சுகமாவ, நீ வந்து பலன்வானாய் மாறுவ, நீ உன்னுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும், உனக்கு பிள்ளை உண்டாகும், நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளின் எருசலேமை வாழ்வை காணும். இதெல்லாம் தேவனுடைய வார்த்தை, நம்ம வார்த்தைகள் கிடையாது. கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் மனைவி வீட்டோரத்தில் திராட்சை செடியை போல் இருப்பாள், கனிதரும் திராட்சை செடியை போல் இருப்பாள். அப்போ உங்கள் மனைவியை நீங்கள் ஆசீர்வதிக்கணும். என் மனைவி மோசமானவா, அவள் கீழ்ப்படிய மாட்டா, அவள் வந்து புத்தியாக நடக்க மாட்டா, அப்படியெல்லாம் நீங்கள் உங்கள் மனைவி குறித்து பேசிக்கொண்டே தெரியக்கூடாது. உங்கள் மனைவி வீட்டோரத்தில் கனிதரும் திராட்சை செடியாக இருப்பாள். உன் பிள்ளைகள் வந்து உங்கள் பிள்ளைகளுடைய இன்னைய நிலைமை வந்து மோசமானதாக கூட இருக்கலாம், கீழ்ப்படியாமல் இருக்கலாம், அவன் வந்து பரிசுத்தமாக நடக்காமல் இருக்கலாம், தேவனை தேடாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து இந்த வார்த்தைகளையே சொல்லி அவன் கீழ்ப்படிய மாட்டேன்றான், அவன் வந்து தேவனை தேட மாட்டேன்றான், அவன் உதவாதவனாக இருக்கிறான், அவனை குறித்து இவங்க கூட அவன் ஸ்கூலில் படிக்கும்போது அவங்க வாத்தியார் சொல்லலாம், உங்கள் பிள்ளை மக்கு படிக்க மாட்டான் அப்படி நாங்கள் சொல்லும்போது நீங்கள் வந்து அந்த வார்த்தைகளை நீங்கள் எடுத்துக்க கூடாது. அந்த வார்த்தையை நீங்கள் மறுபடியும் சொல்லக்கூடாது. டாக்டர் வந்து சொல்வார், உங்கள் சரீரத்தை செக் பண்ணிவிட்டு இது நீங்கள் உங்களுக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, உங்களுக்கு வந்து இது சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது, நீங்கள் அப்படி சொல்லும்போது டாக்டர் ரிப்போர்ட்டை நீங்கள் பார்த்துருங்க. அதை வந்து ஃபேக்டை சொல்கிறார் டாக்டர். வந்து நான் டாக்டரை குறை சொல்லலை, அவருடைய ஞானத்தின்படி அறிவின்படி அவர் வந்து அந்த ஃபேக்டை சொல்கிறார். ஆனால் நமக்கு சத்தியம் ஃபேக்டை விட மேலானது. அவர் வேத வசனத்தில் தான் நம்மளுடைய ரிப்போர்ட் இருக்குது. நம்முடைய வாழ்க்கையை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது இந்த வேத புஸ்தகத்தில். ஆண்டவர் சொன்னார், வேத வாக்கியங்கள் என்னை குறித்து எழுதியிருக்குது, நம்மை குறித்தும் எழுதியிருக்கு. நம்மை குறித்து என்ன எழுதியிருக்கு? நாம் அவருடைய சாயலும் அவருடைய ரூபத்திலும் உருவாக்கப்பட்டோம். நாம் மறுபடியும் பிறந்து அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் வந்து அவரை விசுவாசிக்கிற நம்ம வியாதியஸ்தர் மேல் கைகளை வைத்தால் சுஸ்தமாவார்கள். அப்படிப்பட்ட தேவனுடைய வார்த்தைகளை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய இடத்துல நம்மளை தேவன் வைத்திருக்கிறார். நம்ம அவருடைய ஸ்தானாதிபதிகளை வைத்திருக்கிறார். நம்ம வந்து உங்கள் பிள்ளை வந்து இப்படி போயிடும் அப்படி போயிடும், அது வந்து தேராது அப்படி சொன்னாங்கன்னா நீங்கள் அந்த வார்த்தைகளை நீங்கள் பேசக்கூடாது. நீங்கள் வந்து எப்பவும் தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, என் பிள்ளை வந்து நீர்க்காலங்கள் ஓரமாய் நடப்பட்ட அலரி செடியை போல் இருப்பாங்க. அவங்க வந்து தன் காலத்தில் தன் கனியை தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பாங்க. பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பாங்க. என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பாங்க. அவர்களால் எனக்கு சமாதானம் உண்டாகும். பிள்ளை என்னை கவனிக்கலை, பார்க்கல, எனக்கு இதை செய்யலை அப்படி வந்து நம்ம பேசிக்கொண்டே இருப்போமானா, உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை பார்த்து நம்ம பேசுவோமானா, அது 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 வந்து நம்ம வாழ்க்கையில் அது வந்து நடக்கும், அப்படி தான் நடக்கும். ஆனால் நம்ம வந்து தேவனுடைய வார்த்தையை பேச வேண்டும். தேவன் கிருபையாக நம்ம வாயிலிருந்து வார நல்ல வார்த்தைகளை அவர் நிறைவேற்றுகிறார். அவர் நம்ம பேசின எல்லா பேச்சையும் அது வர்றதுக்கு நம்ம வாழ்க்கையில் அனுமதிப்பார்ன்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையை பேச வேண்டும். எப்போதும் வாக்குத்தத்தங்களையும் வார்த்தைகளையும் அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தையும் தியானிக்க வேண்டும். நீங்கள் வந்து இன்றைக்கி நியூஸ் பார்க்குறோம், நம்ம ஃபேஸ்புக் பார்க்குறோம், நம்ம வந்து வாட்ஸ்அப் பார்க்குறோம், இந்த செய்திகளை பார்க்குறோம். பார்க்க வேண்டாம் நான் சொல்லலை, நீங்கள் வந்து பாருங்கள், கேளுங்க. ஆனால் அது உங்கள் இருதயத்துக்குள்ளே போக விடாதுங்க. உங்கள் இருதயத்தில் மனுஷனுடைய வார்த்தைகள் வரும்போது அதுக்கு எதிரான தேவனுடைய வார்த்தை என்ன இருக்கிறது என்பதை வேதத்தில் தேடுங்க. தேவனுடைய வார்த்தை நிறைவேறும் என்று சொல்லி வார்த்தையை நம்புங்க. உங்கள் பிள்ளைகளை கைகளை வைத்து ஆசீர்வதிங்க. உங்கள் உடம்புல சரீரத்தில் வியாதிகள் இருக்குமானா என் அப்பத்தையும் தண்ணியும் ஆசீர்வதித்திருக்கிறார் தேவன், என் வியாதியை என்னை விட்டு விலக்கிறார் என்று சொல்லி உங்களுடைய சரீரத்தை பார்த்து நீங்கள் கட்டளையிடுங்க. உங்கள் சொல்லுங்கள், எனக்கு வந்து ஒன்றும் பகலில் வெயிலாது இரவில் நிலவாது என்னை சேதப்படுத்தாதுன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த தண்ணி ஒத்துக்காது, வெயிலில் போனால் பாதிக்கப்படும், இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, அது சாப்பிட்டா சளி பிடிக்கும். இந்த வார்த்தைகளை பேசுனீங்கன்னா நீங்கள் அந்த வார்த்தையை தான் அறுவடை செய்வீங்க. ஜீவன மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று சொல்லி நீதிமொழிகள் 18:21 படிக்கணும்.
அவனவன் நீங்கள் அதை விரும்பினால் அதன் கனியை புசிப்பீர்கள். நீங்கள் மரணத்தை குறித்து பேசுவீங்களானால் மரணம் தான் உங்களுக்கு வரும். மரணம் என்ன சொன்னால் அது வந்து வியாதி, அது முத்துனா மரணம் வரும், பாவம் இதுதான் வரும். ஆனால் நீங்கள் வந்து பேசுங்க. வெறுமனே இந்த வியாதிக்கு விரோதமாக, நம்முடைய வறுமைக்கு விரோதமாக மட்டும் பேச வேண்டாம், நம்ம பாவம் உங்களுக்கு விரோதமாக பேசுங்க. ஆண்டவர் என்னுடைய பரிசுத்தமாக இருக்கிறார், அவர் என்னை புதிய சிருஷ்டியாக மாற்றியிருக்கிறார், நான் பரிசுத்தமாக வான், தேவன் என்னை கழுவி இருக்கிறார், என்னை நீதிமான் ஆக்கியிருக்கிறார், நான் பரிசுத்தவான் என்று சொல்லுகிற சிந்தையை கொண்டு வாருங்க. நீங்கள் அதை பேசுங்க, அதை சொல்லுங்க. அப்படி சொல்லும்போது தேவன் அதை நிலைநிறுத்துவார். உங்கள் வாழ்க்கையில் பரிசுத்தவானாக நீங்கள் வாழுவீங்க. உங்களை ஆவியில் தேவன் பரிசுத்தப்படுத்தி விட்டார். நீங்கள் மனுஷன் வந்து 3 பார்ட்டுடையவன், ஆவி, ஆத்மா, சரீரம். அந்த ஆவிக்குரிய ரட்சிப்பு, அந்த ரட்சிப்புக்காக நம்ம எதுவும் கிரியை செய்யலை, இது தேவனால் உண்டானது. நீங்கள் வேதம் சொல்லுகிறது, நாம் கிருபையினால் ரட்சிக்கப்பட்டோம், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது நம்முடைய கிரியையினால் உண்டானதல்ல. இந்த ரட்சிப்பு, மறுபடி பிறத்தல், தேவனுடைய பிள்ளையாகுதல், அபிஷேகம் எல்லாவற்றையும் தேவன் நமக்கு இலவசமாக கொடுத்து விட்டார். அவருடைய கிரியை. 2 கொரிந்தியர் 5:18 சொல்லுகிறது, 17 சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கான், பழையவெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின, இது எல்லாம் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று 18ஆம் வசனம் சொல்லுகிறது. இந்த எல்லா புதிதாக்குனதும் நம்மை முழுமையாக இன்று இயேசுவை போல நம்முடைய ஆவி மனிதனை வைத்திருக்கிறார். நம்முடைய மனது மாற வேண்டும், சரீரத்திலே அது மேனிஃபெஸ்ட் ஆக வேண்டும். இந்த வார்த்தைகளை நீங்கள் எப்போதும் மெடிடேட் பண்ணி அந்த வார்த்தைகளை பேசுவீர்கள் சொன்னால் நீங்கள் தேவனுடைய ஸ்தானாதிபதிகளாக இருப்பீங்க. ஆண்டவர் அந்த வார்த்தையை நிலைப்படுத்துவார். இந்த பாழான ஸ்தலங்கள் என்று சொல்லப்படும்போது அங்கே I will raise up the decayed place thereof. Decayed, கெட்டு போய் அழுகி போய் நாட்டம் எடுக்கிற ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அதில் ஜீவன் பிரவேசிக்கிறவும் அது செழிப்பாகவும் அந்த உன் வாழ்க்கை கட்டப்படவும் முடியும். அது வந்து தேவனுடைய பிள்ளைகளுடைய வார்த்தையினால் சேரிகள், குப்பங்கள், இது கிராமங்கள், இந்த இடங்கள் எல்லாம் போய் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பேசுங்க. இந்த பட்டணங்கள், இந்த இடங்கள் எல்லாம் அரணான பட்டணமாகும், செழிப்பாகும், இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும். நம்முடைய விருட்சங்களை பார்த்து, நம்முடைய மிருக ஜீவன்களை பார்த்து, நம்முடைய பிள்ளைகளை பார்த்து, நம்முடைய வீட்டை பார்த்து, நமக்குள்ள எல்லாவற்றையும் பார்த்து நாம் தேவனுடைய வார்த்தைகளை பேசும்படி அழைக்கப்பட்டவர்கள். தேவனுடைய வார்த்தையை பேசி நம்முடைய வார்த்தைகளை பேசும்போது பரலோகம் அதை பேக்கப் பண்ணுகிறது, அதை நிலைப்படுத்துகிறது. அது உறுதியாக்கப்படும். உங்கள் வாழ்க்கை செழிப்பாகும். இன்றைக்கி கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நீங்கள் யோசித்து பாருங்கள், இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை இருக்கிறது எதனால் வந்தது? உங்கள் வாயின் வார்த்தை, நீங்கள் என்ன பேசுகிறீங்க? டாக்டர் ரிப்போர்ட்டை பேசுகிறீங்களா? உங்களை பற்றி மனிதர்கள் குறைவாய் பேசினதை பேசுனீங்களா? மற்ற பொருளாதார வல்லுநர்கள் பேசுகிறத நீங்கள் பேசுகிறீங்களா? இல்லை அரசியல்வாதிகள் பேசுகிற பேச்சுகளை பேசுனீங்களா? அதுதான் உங்களுடைய வாழ்க்கையாக இன்று மாறி போயிருக்கிறது. ஆனால் நீங்கள் இன்னையிலிருந்து ஒரு தீர்மானம் எடுங்க. அவங்க என்னதும் பேசட்டும், அவங்க பேசுகிற காரியங்களை நீங்கள் கேட்க வந்தாலும் ஒரு காதில் கேளுங்க, அதை வந்து இருதயத்தில் கொண்டு போகாதுங்க. அந்த வார்த்தைக்கு விரோதமாக இப்படியும் எழுதியிருக்கு. தேவன் சாத்தான் பேசுகிற போது அவர் அவனை ஜெயிப்பதற்கு அவர் கையாண்ட மொழி அப்படிதான். இப்படியும் எழுதியிருக்கு. தேவனுடைய வேதத்தில் இப்படியும் எழுதியிருக்கு. வேத புஸ்தகத்தை வைத்தே சொல்லுவான், இதெல்லாம் உனக்கு கெட்டது நடக்கும், துன்பம் வரும், போராட்டம் வரும், எல்லாம் வரும் தான். ஆனால் அவைகள் எல்லாத்தையும் இயேசு ஜெயித்தார். நீங்கள் ஜெய வீரராக ஜெயிப்பீங்க. அப்போ எப்பொழுதும் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பேசி தேவனுடைய ஸ்தானாதிபதிகளாக இருங்க. தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். இனி உங்கள் வாழ்க்கை ஒரு 6 மாதம் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை மட்டுமே பேசி பாருங்கள். பேசிட்டு 6 மாதம் கழித்து உங்கள் கடன் பிரச்சனை எல்லாம் குறைந்திருக்கும், எல்லாமே இல்லாமல் போயிருக்கும். உங்கள் வியாதிகள் சரீரத்திலிருந்து மறைந்து போயிருக்கும். அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்று நீங்கள் சொல்லுங்கள். நீ கீழாகாமல் மேலாவ என்று சொல்லுங்கள். நான் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பவனாய் மாறுவேன் என்று சொல்லுங்கள். கடன் வாங்க மாட்டேன் என்று சொல்லுங்கள். தேவன் அந்த வார்த்தைகளை, உங்கள் வார்த்தைகளை நிலைப்படுத்துவார். முதல்ல நீங்கள் ஆசீர்வாதமாக மாறுங்க. உங்கள் குடும்பத்தை ஆசீர்வாதத்துக்கு கொண்டு வாங்க. நாம் ஆசீர்வாதமாக மாறினா தான் மற்றவங்களை ஆசீர்வதிக்க முடியும். நீ உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி. உங்களை நீங்கள் நேசிங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைங்க. உங்கள் சுகமாக இருக்கணும்னு நினைங்க. உங்களோட ஒரு பைசாவும் மருத்துவத்துக்கும் டாக்டருக்கும் என்று செலவு பண்ணப்படக்கூடாது என்று நீங்கள் எதிர்பாருங்க. நீங்கள் விசுவாசிங்க. தேவன் அதை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வந்து தசமபாகம் காணிக்கைகள் ஏழைக்கு கொடுங்க. அது கொடுக்கறதுனால ஒரு ஆசீர்வாதம் உண்டு, அது கொடுங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் பணத்தை கொண்டு டாக்டருக்கும் வைத்தியருக்கும் மற்ற லஞ்சம் கொடுக்காதுங்க. பணம் கொடுத்து சீட்டுகள் வாங்காதுங்க. அதுக்காக உங்கள் உழைப்பை விரயமாக்காதுங்க. தேவன் இலவசமாக எல்லாவற்றையும் நமக்கு வைத்திருக்கிறார். கல்விக்கானாலும் சரி, மருத்துவ தானம் எல்லாம் இலவசமாக கிடைக்குது. இந்த இலவசங்க காரியங்களை இலவசமாய் பெற்றுக்கொள்ளுங்க. ஆனால் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்தீங்கன்னா மருத்துவ செலவு ஒன்று வராது. நமக்கு வந்து எல்லாமே இலவசமாய் ஆண்டவர் நமக்கு தருகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வந்து தேவனுடைய ஸ்தானாதிபதிகள் என்பதை விசுவாசித்து தேவனுடைய வார்த்தையை பேசுங்க. ஒரு நாள் மனுஷன் ஒரு 3000 வார்த்தைகள் பேசுகிறான். பெண்கள் வந்து 10,000 வார்த்தைகள் பேசுகிறாங்க. நீங்கள் பேசுகிறது எது பேசுகிறீங்க? வேதத்தை குறித்து பேசுகிறீங்களா? தேவனை குறித்து அது தேவனை குறித்து சரியான காரியங்களை பேச வேண்டும். நல் வார்த்தைகளை பேச வேண்டும். தீமையான வார்த்தைகளை பேசக்கூடாது. தீமையான சாபம் நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடாது. நம்மளே சபிக்கக்கூடாது, நம்ம பிள்ளைகளை சபிக்கக்கூடாது, புருஷனை சபிக்கக்கூடாது. எல்லாரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. உங்கள் எதிரியை கூட நீங்கள் சபிக்க வேண்டாம். அவனை வந்து ஆசீர்வதிங்க. அவன் அதுக்கு பாத்திரவானாக இருந்தால் அவனுக்கு அந்த ஆசீர்வாதம் போகும், இல்லாவிட்டால் அது உங்களுக்கு திரும்பி வரும். நம்ம வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்படி தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நம்முடைய வாயின் வார்த்தைகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் ஸ்தானாதிபதிகள் என்பதை நீங்கள் நினைவு கூறுங்க. செய்தி நீண்ட நேரம் போயிடுச்சுன்னா கேட்குறவங்க இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. அதனால் நான் முடிக்கிறேன். இதை வந்து தொடர்ந்து நம்ம பேசுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளால் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.